தொடர்ச்சியான இந்த போராட்டமானது கிளிநொச்சி மாவட்டத்திலே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மாசி மாதம் இருபதாம் தேதி தொடங்கிய இந்த தூய்மைக்கு தூய்மையான போராட்டம் இன்று ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு நாட்களை அண்டி இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை சர்வதேசத்திடம் நீதி கோரி கேட்டு நிற்கின்றோம். சர்வதேசமும் பாராமுகமாக கால இழுத்தடிப்பை செய்து எங்களோடு இருந்து தங்களுடைய உறவுகளை, பிள்ளைகளை, உறவுகளை தேடியவர்கள் இருநூற்றி நாற்பத்தி மூன்று பேருக்கு மேல் இறந்து விட்டார்கள். அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டியவர்களாகவும் எங்களுடைய உறவுகளோடு நாங்கள் ஒரு நாளாவது வாழ வேண்டும் என்பதற்காகவும் இந்த தொடர்ச்சியான போராட்டத்தினை நாங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தினை பல வழிகளாலும் பல அமைப்புகளில் வெளி புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற உறவுகள் இதை நலிவடைய செய்து இந்த எங்கெந்த உயிருக்கும் மேலான இந்த தூய்மையான போராட்டத்தை இல்லாதொழிக்க முனைகின்றார்கள். எங்களுடைய உறவுகள் எங்களுடைய கைக்கு வந்து சேரும் வரை, எங்களுக்கான நீதி கிடைக்கும் வரை இந்த பாதிக்கப்பட்ட தாய்மார்களாகிய நாங்கள் தெருவிலே நின்று போராடித்தான் எங்களுக்கான நீதியை பெறுவோம் என்பதை இந்த ஊடக வாயிலாக அனைவருக்கும் அறியத்தர விரும்புகின்றோம்.